வணக்கம். ஐரோப்பாவுக்கு ஈகாமர்ஸ் ஏற்றுமதி பண்ண வாய்ப்புள்ள ஐந்து பொருட்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஐந்து பொருட்களுக்கும் விலை நான் குறிப்பிடுறேன். இந்தியாவில் இதனோட ப்ரைஸ் என்ன, ஐரோப்பாவில் இதனோட ப்ரைஸ் என்ன, ரெண்டுமே நான் ரீட்டைல் ப்ரைஸ் தான் சொல்கிறேன். ஸோ ரீட்டைல் ப்ரைஸ் அப்படிங்கும்போதே நமக்கு இருக்கக்கூடிய லாபத்தை பார்த்துட்டு நாம் ஹோல்சேலாக வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணும்போது நமக்கு இன்னும் லாபம் அதிகமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா குர்குமின் ரிச் டர்மரிக். இது வந்து குர்குமின் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆர்கானிக் டர்மரிக்கை வந்து ஃபஸ்ட்டு ப்ராடக்டாக சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ப்ராடக்ட்டை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது. நீங்கள் படாத பாடுபட்டு தான் கண்டுபிடிக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் எஃபோர்ட் போட்டு கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா திருப்பூர் மாதிரியான ஊரில் ஒரு நிறுவனம், ஒரு ஃபேக்ட்ரி எக்ஸ்போர்ட் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் சர்வசாதாரணமாக இந்த பொருளை ஐரோப்பாவுக்கு ஈகாமர்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணி, இந்த ஒரு பொருளை மட்டுமே ஈகாமர்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணி சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனோட விலை பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஒரு கிலோ இரநூறு டு முந்நூறு ரூபா. ஆனால் ஐரோப்பாவில் அதனோட விலை பார்த்திங்கன்னா ஒரு கிலோ முப்பத்தஞ்சு யூரோலேருந்து ஐம்பது யூரோ, கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறுவாலேருந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா. எவ்வளவு பெரிய லாபம்னு பாருங்கள். ரெண்டாவது, இன்றைக்கி அங்கே வந்து பெரிய அளவில் அந்த ஈகோ ஃப்ரெண்ட்லி அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து பரவலாகிட்டு இருக்குது. காடை வந்து அழிக்கக்கூடாது, கார்பன் எமிஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், இந்த மாதிரிலாம் வந்து ஒரு தீவிரமான அவேர்னஸ் வந்து அங்கே வந்துட்டுருக்குது. ஸோ இந்த சூழலில் நாம் அது சார்ந்த பொருட்கள், சஸ்டைனபிள் பேக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, மூங்கிலிருந்து செஞ்ச பொருட்கள் அல்லது சணல் பைகள், இந்த மாதிரி ப்ராடக்டை வந்து நாம் அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஸோ இதை வந்து இந்தியாவில் இதனோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு நானூறுரூபா இல்லை முந்நூறுரூபா இந்த ரேஞ்ச் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து எழுபது யூரோ, அதாவது மூவாயிரத்தி அறநூறுலேருந்து ஆறாயிரத்தி முந்நூறுரூபா ஒரு பேக்குக்கு நான் சொல்கிறேன். ஸோ எவ்வளோ பெரிய வாய்ப்புன்னு பாருங்கள். ஸோ ஜஸ்ட்டு இந்த மாதிரி பேக்கெலாம் வந்து க்ரியேட் பண்ணும்போது அதனோட லுக்கு வந்து நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு இந்த ப்ரைஸ் கிடைக்கும். இல்லைன்னா அவங்க ரெண்டு யூரோ மூணு யூரோவுக்கு தான் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் லுக்கு மட்டும் கொஞ்சம் இந்த பார்வை வந்து அதை பார்க்கும்போதே வாங்க தூண்டுற மாதிரியான ஒரு டிசைன், ஒரு பிரிண்ட்டு, அந்த பிரிண்ட்டும் கூட ஈக்கோ ஃப்ரெண்ட்லி, அதாவது ஒரு காய்கறிகள்லேருந்தும் பழங்கள்லேருந்தும் தாவரத்திலிருந்தும் எடுக்கக்கூடிய ஒரு சாயத்தை யூஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா அதனோட வேல்யூ இன்னும் அதிகமாக இருக்கும். ஜஸ்ட்டு அவ்வளோதான். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீம் வுட் கோம்பு அப்படின்னு ஒரு சீப்பு வந்து பிரபல்யமாயிட்டிருக்குங்க. இது சீப்பு முன்னாடியே இருக்குது. ஆனால் இப்போ அது என்ன என்ன ஆச்சுன்னு தெரில, அது வந்து ரொம்ப பிரபல்யமாக அமெரிக்காலையும் அது பெரிய அளவில் டிமாண்டில் போயிட்டுருக்குது. அதாவது வேப்ப மரத்திலிருந்து செய்யப்பட்ட சீப்பு, அவ்வளோதான். ஒரு சீப்போட எடை எவ்வளோ இருக்கும்? ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் ஈ-காமர்ஸ் export பண்ணும்போது நமக்கு ஷிப்மெண்ட்டும் காஸ்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இடம் ரொம்ப குறைவான இடத்த பிடிக்கும். ஸோ அதனால் நாம் அமேசான் வேர் ஹவுஸில் வச்சு கூட ஐரோப்பாவில் சேல் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சீப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிகபட்சம் ஒரு முப்பது ரூபாய்ங்க இல்லை நாற்பது ரூபாய்ங்க. ஆனால் அங்கே எவ்வளோக்கு விற்கிது தெரியுமா? பத்து யூரோலேருந்து பதினஞ்சு யூரோக்கு விற்கிது. அதாவது தொள்ளாயிரம் ரூபாலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா ஒரு சீப்பு. எந்த அளவுக்கு நமக்கு இதில் லாபம்னு பாருங்கள். அதுக்கடுத்து இந்த டெரக்கோட்டா ஜுவல்லரி செட், இது பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஒரு இரநூத்தம்பதுலேருந்து நானூறுரூவாய்க்கு விற்கக்கூடிய டெரக்கோட்டா ஜுவல்லரி செட் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணும். அந்த மாதிரி ஜுவல்லரி செட்டு முப்பது யூரோலேருந்து ஐம்பத்தஞ்சு யூரோ வரைக்கும், அதாவது இரநூ சாரி ரெண்டாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் ஒரு செட்டு வந்து விற்பனை ஆகுது. அதுக்கடுத்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஆர்கானிக் சோப் நான் தயார் பண்ணுறேன் அப்படின்றாங்க. ஸோ அப்படி தயார் பண்ணுறவங்க ஐரோப்பிய மார்க்கெட்டை ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கான சோப், இப்போ நானே ஒரு ஆர்கானிக் சோப் தான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஐம்பது ரூபா இல்லை அதுலேருந்து ஒரு எண்பது ரூபா வரைக்கும் ஒரு நூறு கிராம் சோப்பு வந்து எனக்கு கிடைக்குது. ஆனால் அதே ப்ராடக்ட்டு ஐரோப்பாவுக்கு ई-காமர்ஸ் export பண்ணும்போது எட்டு டாலர்லேருந்து பன்னெண்டு டாலர் வரைக்கும் போகுது. அதாவது ஒரு சோப்போட விலை பார்த்திங்கன்னா இந்திய ரூபாயில் சொல்லணும்னா எழுநூற்றி இருபது ரூபாலேருந்து ஆயிரத்தி எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டுருக்குது. ஸோ இந்த மாதிரி வாய்ப்புகளை நாம் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ஈ-காமர்ஸ் ஏற்றுமதியில் நாம் மிகப்பெரிய லாபத்தை ஈட்ட முடியும். முதலீடு குறைவு, ஷிப்மெண்ட்டோட வால்யூம் அப்படின்றது குறைவு, ஆனால் லாபம் மட்டும் அதிகம். கரெக்டாக இதை வந்து பிடிக்கணும். இந்த குர்குமின் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மஞ்சள்லாம் பார்த்திங்கன்னா ஈரோட்டில் கிடைக்கிறத விட மகாராஷ்டிராவில் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது கான்டாக்ட் இருந்தாலும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சீப்பு ஒரு நல்ல ப்ராடக்ட்டு, அதிக செலவில்லாத ப்ராடக்ட்டு, சணல் பை அதுவும் ஒரு நல்ல ப்ராடக்ட்டு, க்ரியேட்டிவாக நம்ம டிசைன் பண்ணி விற்பனை பண்ணலாம். ஆர்கானிக் சோப்பு நாம் வந்து நிறைய ஆர்கானிக் ஃப்ளேவர்லாம் கொடுக்கலாம். பேக்கிங் பக்காவாக லுக்காக நல்லா பண்ணலாம். ஒரு ஈக்கோ ஃப்ரெண்ட்லி பேக்கிங் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் க்ரியேஷன் பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டாக மிகப்பெரிய அளவில் இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் ई-காமர்ஸ் export பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.